அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தான். அல்ஹம்துலில்லா சும் அல்ஹம்துலில்லா. இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். இந்த ரமலானை அல்லாஹு தாலா தந்திருக்கின்றான் என்றால் நான் இதனை பிரயோஜனமிக்கதாக கழித்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அடியானும் தன்னுடைய ரப்பிடத்திலே, அல்லாஹு தாலாவிடத்திலே எல்லா நேரங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் கேட்கக்கூடிய ஒன்றுதான் பாவ மன்னிப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. உலகத்திலே மனிதரை பொறுத்தவரையிலே அனைவரும் பாவத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது பீடிக்கப்பட்டவர்கள். நாம் வாழக்கூடிய இந்த காலம் எங்களுக்கு தெரியும். எங்களுடைய கண்ணை திறந்து நாம் பாதையிலே செல்வோமாக இருந்தால் அது எங்களுடைய ஈமானுக்கு ஆபத்து என்று சொல்வார்கள். மிக முக்கியமான ஒரு விடயம். ஒவ்வொரு இபாதத்தை நாம் செய்தாலும் அதற்கு அடுத்ததாக அல்லாஹு தாலா எங்களுக்கு வாக்களிப்பது, அல்லாஹு தாலா உங்களுக்கு மக்ஃபிரத்தை, பாவ மன்னிப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றான் என்பதை அல்லாஹு தாலா எல்லா சந்தர்ப்பங்களிலும் வாக்களித்திருக்கின்றான். எந்த இபாதத்தை நாம் மேற்கொள்வோமாக இருந்தாலும், எந்த வணக்கத்தை நாம் செய்வோமாக இருந்தாலும் அதனூடாக அல்லாஹு தாலாவிடத்திலே பாவ மன்னிப்பை நாம் எதிர்பார்க்க வேண்டும். மனிதன் என்ற அடிப்படையிலே ஒவ்வொருவரும் பாவம் செய்யக்கூடியவர்கள். குல்லு பனி ஆதம ஹத்தா உன் வஹைருல் ஹத்தா ஈன அத்தவ்வாபூன். மனிதர் என்றவர் ஆதமுடைய மக்கள் மனிதர்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள். ஆனால் அந்த தவறு செய்யக்கூடியவர்களில் சிறந்தவர்கள் தௌபா செய்யக்கூடியவர்கள். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட என்ன செய்வார்கள் என்றால் ஒரு நாளைக்கு பல தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். ஒரு ஹதீஸுடைய அடிப்படையிலே ஒரு ரிவாயத்திலே வந்திருக்கின்றது 70 தடவை, இன்னும் ஒரு ரிவாயத்திலே 100 தடவை இஸ்திக்ஃபார் செய்வார்கள். எதற்காக? தனது பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சிறப்பான ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். அதுதான் இந்த ரமலானுடைய மாதம். இந்த ரமலானை ஒருத்தர் அடைந்து விட்டால் அல்லாஹு தாலா யாரெல்லாம் அல்லாஹுவிடத்திலே பாவ மன்னிப்பு கோருகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா பாவ மன்னிப்பை கொடுக்கின்றான். யார் ரமலானை அடைந்தும் பாவ மன்னிப்பை அல்லாஹு தாலாவிடத்திலே அவர்கள் கேட்கவில்லையோ அவர்கள் நாசம் அடையட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? பதுவா கூட செய்திருக்கின்றார்கள். எனவே நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பருக்கு ஏறக்கூடிய நேரத்திலே ஆமீன் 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 என்று 3 தடவை சொல்கின்றார்கள். இந்த நேரத்திலே நபி அவர்களிடத்திலே கேட்கப்படுகின்றது, யா ரசூலல்லாஹ், வழமைக்கு மாற்றமாக நீங்கள் ஆமீன் சொன்னீர்களே 3 தடவைகள், எதற்காக என்று கேட்கின்றார்கள். சொல்கின்றார்கள், என்னிடத்திலே அத்தானி ஜிப்ரயீல், ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்திலே வந்தார்கள். ஃபகால, என்னிடத்திலே சொன்னார்கள், உங்களுடைய பெயர் அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் எங்கு சொல்லப்பட்டு அங்கு சலவாத் சொல்லப்படவில்லையோ அப்படியான மனிதர் நாசமாகட்டும் என்று சொன்னார்கள். இதற்கு நான் ஆமீன் சொன்னேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இரண்டாவது சொன்னார்கள், யாருடைய வமன் அத்ரக அஹத வாலிதைஹி ஃபதஹல நார ஃபஅபஅதஹுல்லாஹ், யார் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே தனது பெற்றோர்கள் இருவர் அல்லது இருவரில் ஒருவர் இருந்து அவர் நரகத்தை விட்டும் தன்னை தூரமாக்கிக் கொள்ளவில்லையோ அப்படியான மனிதன் நாசமாகட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்டார்கள். அதற்கு நான் ஆமீன் சொன்னேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். மூன்றாவது துஆ தான் வமன் அத்ரக ரமதான் ஃபலம் யுக்ஃபர் லஹு ஃபஅபஅதஹுல்லாஹ் ஃபகுல்து ஆமீன். மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யார் ரமதானுடைய மாதத்தை அடைந்தும் அவருக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கப்படவில்லையோ அப்படியானவர் நாசமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்டார்கள். நான் அதற்கு ஆமீன் சொன்னேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, எங்களுடைய ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருப்பது அதனை நாம் பிரயோஜனமாக கழிக்க வேண்டும். பாவ மன்னிப்பை அல்லாஹு தாலாவிடத்திலே கேட்க வேண்டும். எந்த நேரமும் நாம் இஸ்திக்ஃபாரை நாம் அல்லாஹு தாலாவிடத்திலே கேட்க வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி அக்ஃபிர்லி லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் தாலிமீன் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்போமாக இருந்தால் இந்த ரமலானின் மூலமாக அல்லாஹு தாலா நாம் முன் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த ரமலானை பிரயோஜனமிக்க ரமலானாக, பாவ மன்னிப்பை அள்ளித்தரக்கூடிய ரமலானாக இந்த ரமலானை ஆக்கி அருள வேண்டும் என பிரார்த்திக்கின்றோம். அல்லாஹு தாலா அதனை அவ்வாறே ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.